தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோவின் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு 17ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் ஒரு தகப்பன் தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு வருகிறார். அந்த தகப்பன் சொல்லுகிற காரியம், ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான் என்று சொன்னார். இந்த மகனுக்கு இருந்த பிரச்சனை சந்திர ரோகி என்ற வியாதி. அது சத்துருவின் மூலமாக அவனுடைய வாழ்விலே பல வருஷங்களாக இருந்தது. அதை பிள்ளையின் தகப்பன் சொல்லும்போது சிறு வயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். நீண்ட காலமான ஒரு பிரச்சனை இந்த வாலிப மகனுக்கு இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்விலே இது போன்ற நீண்ட கால பிரச்சனைகள், நீண்ட கால வேதனைகள், நீண்ட கால கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்விலே இருக்கிறதா? இயேசு இன்றைக்கு அதுக்கு ஒரு முடிவு உண்டாக்க போகிறார். நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க வாழ்விலே ஒரு அற்புதம் செய்வார், ஒரு நன்மை செய்வார். கர்த்தர் சுகம் கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். இயேசு உங்களுடைய வாழ்விலே உயர்வை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த தகப்பன் சொல்லும்போது அவன் அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் விழுகிறான் என்று சொல்லி அவர் சொன்னார். அன்பிற்குரியவர்களே, அந்த வாலிப மகனை இந்த தகப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கொண்டு வந்தார். அதை போல இன்றைக்கு உங்களுடைய வாழ்விலே எப்பேற்பட்ட காரியமானாலும் பிரச்சனைகளானாலும் கஷ்டங்களானாலும் நீங்கள் இயேசுவிடத்தில் கொண்டு வரும்போது ஆண்டவர் அதிலே தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவார். அதுக்கு ஒரு முடிவு உண்டாக்குவார். அதில் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய தனிப்பட்ட காரியமாக இருக்கலாம், குடும்பத்தின் காரியமாக இருக்கலாம், உங்களுடைய தொழிலின் காரியமாக இருக்கலாம், எந்த காரியமாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவிடத்திலே நீங்கள் கொண்டு வரும்போது கர்த்தர் உங்களுடைய வாழ்விலே நிச்சயமாக அற்புதம் செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Download Moj.